ஐயோ ஐயோ, உன்னால எனக்கு பெரிய தலைவலியா இருக்குது. எப்ப நீ என்ன பிரச்சனையை கூட்டுக்கிட்டு வருவியோ, என்ன பஞ்சாயத்தை கூட்டுவியோன்னு சொல்லிட்டு பயந்து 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 வாழ வேண்டியதா இருக்குது.
என்னங்க நீங்க இந்த முனியம்மாவை பார்த்து இப்படி எல்லாம் சொல்றீங்க? எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க.
வாய மூடுறி. இங்க பாரு, நல்லா இல்லடி, எதுவும் நல்லா இல்ல.
ஆமாங்க, நல்லா இல்ல, எதுவுமே நல்லா இல்ல, வாயிலே வைக்க முடியல. அந்த தமனா சமைக்கிறது படி கேவலமா இருக்குது. மீனை கழுவ மாட்டா, குழம்பு கொதிக்க வைக்க மாட்டா, சோத்தை வேக விட மாட்டா, ஒரே கவிச்ச ஸ்மெல்ங்க, நல்லாவே இல்ல.
ஏய் நடிக்காத என்ன, நான் எது நல்லா இல்லன்ற, நீ எது நல்லா இல்லன்ற?
நடிப்பா? நான் பண்றது நடிப்பா? ஐயோ புரோஸ், இல்ல புரோஸ், என் மாமியார் மேல சத்தியமா, அதாவது உங்க அம்மா மேல சத்தியமா நான் பண்றது நடிப்பு இல்ல புரோஸ்.
ஏன்டி ஆவுன்னா எங்க அம்மாவே வம்புக்கு இழுத்துட்டு கிடக்குற? ஏன் சத்தியம் பண்றது கூட உனக்கு எங்க அம்மா தான் கிடைச்சாங்களா? உங்க அம்மா மேல பண்ணு பாப்போம்.
ஏன் புரோஸ் எங்க அம்மா மேல பண்ணணும்? எங்க அம்மா எங்கேயோ ஒரு மூலையில தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு கிடக்குது. அது என்ன ஒரு மருமகளை போட்டு பாடா படுத்திக்கிட்டா கிடக்குது.
அப்போ எங்க அம்மா உன்னை பாடா படுத்துறாங்க. எங்க அம்மா மாதிரி தலையில கொட்டு கொட்டுன்னு கொட்டுற மாமியாரியே நீ ஏமாத்திட்டு வர. ஆமா, எங்க அம்மா கிட்ட போய் என்னவோ சொன்னியாமே, உங்களை எலிக்காய்ச்சல் வந்து தாக்கு தாக்குன்னு தாக்க போது ஓரமா மூலையில போய் உட்காருங்க, வாய் பேசாதுன்னு சொல்லிட்டு. பாவம் எங்க அம்மா பயத்துல நடுங்கி போய் உக்காந்துட்டு இருக்குது. அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, அவ ஒரு ஏமாத்துக்காரி, அவ ஒரு பித்தலாட்டுக்காரி, அவ ஒரு பொய்க்காரி. அவளை பத்தி தெரிஞ்சு நீ ஏமா பயந்து போய் உக்காந்துட்டு இருக்கிற? படுத்து தூங்குமான்னு சொல்லிட்டு தூங்க வச்சுட்டு வந்துக்கிற. ஏன் முனியம்மா உனக்கு தேவையில்லாத வேலையெல்லாம்? சரி எங்க அம்மாவை விடு, அது எங்க அம்மா, உனக்கு மாமியாரு, உங்களுக்குள்ள என்ன வேணா நடந்துட்டு போட்டோம். ஆனா நம்ம ஓவியாவுடைய நாத்தனாரு அந்த பொண்ணு தமனா, அதை எதுக்கு நீங்க கூட்டிட்டு வந்து வச்சிருக்கிற? உன்னால அந்த பொண்ணுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா நாளைக்கு யாரடி கை கட்டி நிக்கிறது?
ஏங்க சும்மா இருங்க நீங்க. என்னால அவளுக்கு பிரச்சனை வரப்போதா? என்னால என்ன பிரச்சனை வரப்போகுது? அவதாங்க நம்ம ஓவியாவுக்கு ஓவரா குடைச்சல் கொடுத்துறாங்க உட்காந்துட்டு இருந்தா. அதான் அவளுக்கு ஒரு பாடத்தை புகட்டலான்னுட்டு இங்க கூட்டு வந்து நான் வச்சிருக்கேன்.
தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் தூக்கி தலையில போட்டுக்கிற முனியம்மா, இது ஒன்னாட போவாது. நாளைக்கு ஏதாவது ஏடா கூடமா ஆச்சுன்னா உன் தங்கச்சி ஓவியாவுடைய வாழ்க்கையும் பாதிக்கப்படுவாங்க, பாத்துக்கோ.
அதெல்லாம் ஒண்ணும் பாதிக்கப்படாதுங்க, நான் பாத்துக்கிறேன். என் தங்கச்சிக்கு குடைச்சல் கொடுத்தவளுக்கு நான் ஒரு குடைச்சல் கொடுக்க வேணாம். அவளை திருத்துறதுக்கு தான் இங்க கூட்டுக்கிட்டு வந்துக்கிறேன்.
எது நீ நீ திருத்த போற? முதல்ல நீ திருந்தடி.
அதெல்லாம் திருந்தி தான் குடும்பம் பண்ணிட்டு இருக்கிறோம். நீங்க ஒண்ணும் ரொம்ப வருந்தாதீங்க.
எங்க இருந்து வருந்தாம இருக்கிறது? உன்னால வருந்துறது எனக்கு வேலையா போச்சு. கூடவே என் நிம்மதியும் கெட்டு போச்சு.
இவரு வேற வருந்துறேன் திருந்துறேன்னுட்டு என் மண்டையை போட்டு புரண்டிக்கிட்டு கிடப்பாரு. ஏன் பரோஸ், தேதி இருபதாவது சம்பளம் கொண்டு வந்தீங்க.
என்னது சம்பளம் கொண்டு வந்தீங்களா? ஏய், மாசத்துக்கு ரெண்டு தடவைடி உனக்கு சம்பளம் கொடுப்பான். அஞ்சாம் தேதி தானே சம்பளத்தை கொண்டு வந்து உன் கையில கொடுத்த.
கொடுத்துட்டீங்களா? சரி சரி, இங்க பாருங்க, நீங்க எப்ப பாரு என் கூட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறதால நீங்க சம்பளம் கொடுக்கறத கூட நான் மறந்து போயிடுறேன். அதால இனிமே நீங்க என் கூட சண்டையெல்லாம் போடாதீங்க. மீறி சண்டை போட்டீங்கன்னா நான் மாசத்துக்கு ரெண்டு தடவை சம்பளம் கேட்பேன்.
ஏய் முனியம்மா, உன்னால பெத்தாங்களா செஞ்சாங்களாடி? நானும் வாரத்துல ஒரு நாலு நாளாவது உன் நாக்க புடுங்குற மாதிரி தான் கேக்குறேன். உனக்கு உரைக்கவே மாறுது. அடி உன்னை தாண்டி என்னடி என் மூஞ்ச பார்த்து பதில் சொல்லுன்ற, அங்க என்ன பண்ணிட்டு இருக்கிற? என்னடி என் மூஞ்ச பார்த்து பதில் சொல்லுனா வேக் வேக்குன்ற? என் மூஞ்ச பார்த்தா உனக்கு என்ன வாந்தி வர மாதிரி இருக்குதா? ஐயோ ஏய், என்னடி ஒரு பேச்சுக்கு சொன்னா உண்மையாலுமே என் மூஞ்சி மேல வாந்தி எடுத்து வச்சுட்ட.
ஏ உஜால மண்டை, என்னடி பேக் பேக் நீட்டு கிடக்குற? என்ன வாந்தி வருதா?
ஐயோ ஐயோ, ஏய் சின்ன பொண்ணு, நல்லா தாண்டி இருந்த, என்னன்னு தெரியலடி, திடீர்னு ஒரே வாந்தி வாந்தியா வருது, தலை சுத்துது, மயக்கமா இருக்கு, முடியலடி.
ஆ, நல்லா இருந்தவளுக்கு திடீர்னு வாந்தி மயக்கம் தலை சுத்தலா? என்னவா இருக்கும்? சரி சரி, அது என்னவா வேணா இருக்கட்டும், முதல்ல உட்காருடி, உட்காரு.
ஐயோ, மறுபடியும் ஒரே கமட்டெல்லாம் கமட்டுதுடி, கொஞ்சம் தண்ணி இருந்தா தாயண்டி.
தண்ணியா? தோடி தோ இரு. ஐயோ, யாராவது தண்ணி எடுத்துட்டு வாங்களே. உஜாலா மண்டைக்கு ஒரே வாந்தி வாந்தியா வருதா, மயக்கமா இருக்குதா, தலை சுத்துதா, உடம்பு முடியலையா?
நீ பக்கத்துல இருக்கிற நீட்டு தண்ணி தானடி கேட்ட, அதுக்கு ஏன்டி ஆம்புலன்ஸ் கூப்பிட சொல்ற மாதிரி கூப்பிடுற? என்னாச்சு என்னாச்சு முனி அக்காவுக்கு என்னாச்சு?
தெரியலையடி. ஏன்னு கேட்டா நான் என்ன டாக்டரா? தண்ணி கேட்டா முதல்ல போய் தண்ணியை கொடுப்போம்.
முனி அக்கா, உனக்கு என்னாச்சு? இந்தா முதல்ல இந்த தண்ணியை குடி.
அச்சச்சோ, முனியக்கா! ஏய், என்னடி தண்ணி கொடுக்க சொன்ன கையை தடவி பார்த்துட்டு இருக்கிற? முனியக்கா, வாழ்த்துக்கள். முனியக்கா, வாழ்த்துக்கள். வாழ்த்துக்களா? ஏண்டி வாந்தி எடுத்ததுக்கெல்லாம் வாழ்த்து சொல்ற? முனியக்கா, நான் கண்டுபிடிச்சிட்டேன். உனக்கு என்ன நான் கண்டுபிடிச்சிட்டேன். இங்க பாரு, உனக்கு வாந்தி வாந்தியே வருது, மயக்கமா வருது, தலையெல்லாம் சுத்துது, ஏதாவது சாப்பிடணும் போல தோணுமே. ஆ, எனக்கு இப்ப மட்டுமா தோணும்? எப்பயுமே தானே சாப்பிடணும் போல தோணும்.
என்னம்மா என்ன பிரச்சனை? உள்ள நல்லா உட்காந்து பேசிட்டு இருந்தவ திடீர்னு என் மூஞ்சில வாந்தி எடுத்து தொலைச்சிட்டாமா. என்னம்மா அவளுக்கு?
ஐயோ போங்கண்ணே, உங்ககிட்ட போய் நான் எப்படி சொல்றது? அது வந்து அது வந்து சின்ன பொண்ணக்கா, கலாக்கா, மாலாக்கா, நம்ம முனியக்கல்ல, நம்ம முனியக்கா மாசமா இருக்காங்க. ஆமா, மாசமா இருக்கிறானா? இது என்னடி மோசமா இருக்குது?
என்னடி சொல்ற? எதை வச்சு சொல்ற நீ?
எனக்கு நீ ஒரு பொண்ணா இருந்துகிட்டு ஒரு பொண்ணுக்கு என்ன பிரச்சனை கூட உனக்கு கண்டுபிடிக்க முடியல. நான் கண்டுபிடிச்சிட்டேன். அவங்க கையை தொட்டு பார்த்தேன். அது மட்டும் இல்ல, அவங்க தான் சொன்னாங்களே வாந்தி வாந்தியா வருது, மயக்க மயக்கமா வருது, தலையெல்லாம் சுத்துதுன்னுட்டு. அப்ப அதானே. ஏண்டி முனியம்மா, என்னடி இது புது அவதாரம்? உண்மையிலுமே நீ மாசமாவடி இருக்க? ஏண்டி முனியம்மா, ஏற்கனவே சமந்தா இன்னைக்கோ நாளைக்கோன்னு இருக்கிறா. இப்ப எதுக்குடி உனக்கு மூணாவது புள்ள? அப்படியே பெத்துக்கிறதா இருந்தாலும் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பெத்துக்கின்னு இருந்திருக்கலாம்ல. சரி விடுக்கலா, மாசமா இருக்கிறவள திட்டாத பாவம். அது அது நடக்க வேண்டிய நேரத்துல நடந்துதான் ஆகும். இப்ப என்ன அவளுக்கு வயசாயி போச்சு, பெத்துக்கட்டும் பெத்துக்கட்டும். முனியக்கா, இது எத்தனாவது மாசம்? இது அஞ்சாவது மாசம்டி.
ஏண்டி அஞ்சு மாசம் வரைக்கும் வாயில கொழுக்கட்டையா வச்சிருந்த? நாங்களாம் உன் பக்கத்துல தானே இருக்கிறோம், கூடவே தானே இருக்கிறோம். எங்க கிட்ட எல்லாம் சொல்லியிருக்க கூடாது.
பாரு, அஞ்சு மாசம்ன்ற. ஆனா முனியம்மாவுக்கு வயிறே தெரியலல. அஞ்சு மாசத்துலலாம் வயித்துல அரை புள்ள இருக்குன்னுவாங்க. ஆனா இவளுக்கு ஒன்னத்தையும் காணா, வயித்தே காணா.
ஏய் முனியம்மா, என்னடி இது கூத்து? மௌனம் போதுரி, என்ன நடக்குதுங்க?
ஏங்க அவளுங்க தான் கூறு கட்ட கூ முட்டிங்கன்னா நீங்க வேற கூறு கட்ட குக்கரா இருக்கிறீங்க. சும்மா இருங்க. ஏ முனியம்மா, அப்போ இது அஞ்சாவது மாசமடி. சரி சரி, அப்போ பூவை முடிப்போமா?
ஏய், உங்களுக்கெல்லாம் என்னதாண்டி பிரச்சனை? அவ இது எத்தனாவது மாசம்னு கேட்டா நான் அஞ்சாவது மாசம் சொன்னேன். எனக்கு அஞ்சாவது மாசம் சொல்லலடி, வருஷத்தோட அஞ்சாவது மாசம் சொல்ல வந்தேன்டி.
நினைச்சேன், நான் அப்பவே நினைச்சேன், இவ இப்பதானே வாந்தி எடுக்கவே ஆரம்பிச்சிருக்கிறா, அதுக்குள்ள எப்படி அஞ்சாவது மாசமா இருக்கும்னு சொல்லிட்டு. ரெண்டோ மூணோ இருக்கும் இல்லடி?
வாய மூடுங்கடி, வாயில ஏதாவது வந்துட போகுது. அச்சச்சோ முனியக்கா, வாயில இருந்து இப்பதான் வாந்தி வந்திருக்குது, வேற எதுவும் வந்துடக்கூடாது. இங்க பாரு, இந்த மாதிரி நேரத்துல நீ தேவையில்லாத கோவப்படக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது. ஐயோ, இந்த பைத்தியக்கார கூட்டத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டு இப்ப நான் முழிக்கிறேன் பாரு. ஏய், இங்க பாருங்கடி, எனக்கு வாந்தி ஏன் வந்துச்சுன்னு நான் சொல்றேன், கொஞ்சம் கேளுங்கடி.
அடச்சே, மாசமா இருந்தா வாந்தி வரதாண்டி செய்யும், இதுக்கெல்லாமா போய் ஒரு விளக்கம் கொடுப்பாங்க.
அடி விளக்குமாறு, விளக்க சொன்னா கேட்டுக்கொடி, குறுக்கல குறுக்கல பேசாதடி. முனியக்கா, இப்ப எதுக்கு உனக்கு இவ்வளவு கோவம்? இந்த மாதிரி நேரத்துல கோவப்பட்டா பிபி ஏறி போய் குழந்தைக்கு ஆபத்தாயிடும். அடி போடி, அவளுங்கெல்லாம் முக்கா பைத்தியம்னா நீ முழு பைத்தியம். உன்கிட்ட எல்லாம் மனுஷி பேச முடியுமா? ச்சே, இந்த மனுஷன் வேற பக்கத்துல நிக்கிறாரு, அவர் என்ன பத்தி என்ன நினைப்பாரு? ஏய் முனியம்மா, நீ ஒண்ணு ஏங்காதடி, இது மாங்காய் சீசன் தான். மாங்கால இருந்து தேங்காயில இருந்து புளியங்கால இருந்து எல்லாம் ஒண்ணு தேடி வரோம், நாங்க கொண்டு வரோம்.
அப்புறம் முக்கியமான விஷயம், ஏய் தமனா, நல்ல நேரத்துல தான் நீங்க வந்து சேர்ந்துருக்கிற. இங்க பாரு, அவளுக்கு அப்பப்ப சாப்பாடு, அப்புறம் ஜூஸு, அப்புறம் மருந்து மாத்திரை, இதெல்லாம் வேலை வேலைக்கு கரெக்டா கொடுக்கணும். நீ தான் பக்கத்துல இருந்து பாத்துக்கணும். என்ன
ஹலோ, இல்ல எனக்கு ஒண்ணும் புரியல. புதுசா கல்யாணமானவ நானு, சொல்ல போனா இந்நேரத்துக்கு நான் தான் வாந்தி எடுத்திருக்கணும். ஆனா வாந்தி எடுக்க வேண்டிய என்ன பிரிச்சு வச்சுட்டு என்ன அந்த வீட்டு வேலைக்காரிய ஆக்குனதும் இல்லாம மாசமா இருக்கிற அவங்களுக்கு நான் மருந்து மாத்திரை கொடுத்து பத்திரமா பாத்துக்கணுமா?
பாத்துக்கணும் என்ன தப்புடி? அவளை நல்லபடியா பாத்துக்கணும். இது உனக்கு ஒரு அனுபவமா அமையாது.
அட போதும், நிறுத்துங்கடி. வாந்திக்கு பதிலா அப்புறம் என் வாயில வேற ஏதாவது வந்துட போகுது. நான் வாந்தி எடுக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமாடி? யாரு தெரியுமாடி? அடே முனியம்மா, உன் புருஷனை பக்கத்துல வச்சுக்கிட்டு இப்படி ஒரு கேள்வி கேட்கலாமாடி? அதான் அவர் பக்கத்திலே இருக்கிறாரே. ஐயோ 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 ஐயோ, ஏய் ஏய், நான் வாந்தி எடுக்கிறதுக்கு காரணம் அதோ பக்கத்துல நிக்கிறாளே தம்மத்தோட தமனா, அவ தாண்டி.
தமன்னாவா?
தமனாவா? ஆமாடி, கழுவாத மீனையும் கொதிக்காத குழம்பையும் வேகாத சோத்தையும் ஆக்கி போட்டு என்ன வாந்தி எடுக்க வச்சுட்டாடி இந்த தமனா. அது தெரியாம இந்த முந்திரி கொட்டை நந்தினி என்னவோ கைய பிடிச்சு பார்த்தாலாம் பெரிய கண்டுபிடிப்ப கண்டுபிடிச்சிட்டாலாம். முனியக்கா, அப்போ இது அது இல்லையா?
ஐயோ, மறுபடியும் வாந்தி வர மாதிரி இருக்குதே. இப்ப நான் யார் மேலேயாவது வாந்தி எடுத்தே ஆகணுமே. ஆ, உ.
ஐயோ, எல்லாரும் தப்பிச்சு ஓடுங்க, அடுத்து அது நம்மள நோக்கி தான் வரும்.